ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மார்ச் முப்பது மாலை நேரம், யாழ்ப்பாணம் இரண்டாவது குறுக்கு தெரு. கிட்டு ஒரு தனிமனித சரித்திரம். நீண்ட ஓய்வில்லாத புயலாக வீசும் விடுதலை வரலாற்றின் ஒரு காலத்தின் பதிவு என விடுதலை புலிகளின் தலைவரால் விளிக்கப்பட்ட கேணல் கிட்டு ஆகிய சதாசிவம் கிருஷ்ணகுமாரின் பச்சை நிறமான மிட்சுபிஷி லான்சர் இந்த குறுகிய வீதிக்குள் நுழைகிறது. ஜப்பானின் மிட்சுபிஷி நிறுவனம் தனது லான்சர் ரக வாகனங்களை எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்துதான் உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருந்தது. இதனால் அன்றைய நாட்களில் இந்த ரக வாகனம் சாதாரணமாக வீதியில் சென்றாலே ஒரு தரம் மக்கள் அதனை நிலைகுத்தி பார்ப்பார்கள். அவ்வாறாக நிலைகுத்தி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு வாகனத்தில் அன்றைய காலகட்டத்தில் யாழ்குடாவில் ஸ்ரீலங்கா படையினரை அவர்களின் முகாம்களுக்குள்ளேயே முடக்கிய நடவடிக்கைக்கு பொறுப்பான நாயகனான கிட்டுவே அந்த வாகனத்தை செலுத்தி சென்றால் அதன் மீதான உற்றுநோக்கலுக்கு சொல்லவா வேண்டும். திம்பு பேச்சுக்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையின் தலைமையகமாக அன்று செயற்பட்டது பண்ணையில் இருந்த காவல் நிலையம். அந்த காவல் நிலையம் விடுதலை புலிகளால் தாக்கி அழிக்கப்பட்ட பின்னர் குடாநாட்டின் பெரும்பகுதியில் படையினரின் நடமாட்டத்திற்கு பெரும் சவால் எழுந்தது. திம்பு பேச்சுக்கள் முறிவடைந்த பின்னர் மீண்டும் தமிழர் தாயகத்தில் போர் வெடித்துக் கொண்ட போது கிட்டுவின் அதிரடியான துணிச்சலான நடவடிக்கைகளால் குடாநாட்டின் பெரும்பகுதியில் ஸ்ரீலங்கா படையினர் முற்றாக உலாவர முடியாத ஒரு நிலைமை எழுந்தது. கிட்டுவின் இந்த அதிரடியான நடவடிக்கை வருவதற்கு முன்னர் படையினரின் தேடுதல் நடவடிக்கைகளின் அச்சத்தில் தினசரி குடாநாட்டு மக்கள் மூழ்கியிருந்தார்கள். எந்த வேளை எந்த கிராமத்தில் சுற்றி வளைப்பு இடம்பெறுமோ என்ற பீதி அவர்களை வாட்டி வதைத்தது. அவ்வாறான பீதியில் இருந்த மக்களுக்கு கிட்டு படையினரை அவர்களின் முகாம்களுக்குள் முடக்கிய நிலைமை ஒரு அச்சமற்ற அனுபவத்தையும் நிம்மதியையும் கொடுத்து விட்டதால் அவ்வாறான ஆறுதலை வழங்கியவர் என்ற அடிப்படையில் கிட்டு யாழ்ப்பாண மக்களின் ஹீரோவானார். அன்றைய காலகட்டத்தில் புலிகளின் முற்றுகையை உடைத்து வெளியே வர யாழ்கோட்டை உட்பட்ட முகாம்களில் உள்ள படையினர் தினசரி முயற்சிகளை செய்வது வழக்கம். இதனால் இரண்டு தரப்புக்கும் இடையில் கடுமையான மோதல் வெடித்துக் கொள்ளும். இவ்வாறாக முகாம்களிலிருந்து வெளியேற திமிறிக்கொள்ளும் படையினரை மீண்டும் முகாம்களுக்குள் திருப்பி அனுப்பிவிடும் பதிலடிகள் அநேகமாக கிட்டுவின் தலைமையில் தான் இடம்பெறும். ஸ்ரீலங்கா படை முகாம்களுக்கு வெளியிலுள்ள காப்பரன்களில் இருந்து வோக்கிட்டோக்கியில் செய்தி பறந்தால் கிட்டுவின் அணி சிட்டாக பறந்து பெரிய அடியை அங்கு வழங்கும். இவ்வாறான அடியை கிட்டுவின் அணி சுழன்று சுழன்று நடத்துவதை ஊர் மக்கள் கண்டுகொள்வதால் யாழ்குடா மக்களுக்கு எண்பதுகளின் நடுப்பகுதி கடந்த நிலையில் கிட்டு ஒரு ஹீரோவானார்.
இவ்வாறான கதாநாயக நிலையிலிருந்த கிட்டுவையும் அவரது மெய்ப்பாதுகாவலரான சாந்தமணியையும் நிக்சன் என்ற இன்னொரு போராளியையும் காவியபடி இரண்டாம் குறுக்கு தெருவுக்குள் நுழைந்து ஒரு வீட்டின் முன்னால் நிற்கிறது. கிட்டுவுக்கு அப்போது ஒரு காதலி இருந்தார். அதாவது ஃபியான்சே ஒருவர் இருந்தார். ஆன் சிந்தியா துரைராஜா என்பது அவரது பெயர். ஆன் சிந்தியா அப்போது யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவியாக இருந்தார். கிட்டு சிந்தியா காதல் என்பது ஒளிவு மறைவான ஒரு விடயமாக இருக்கவில்லை. அப்போது யாழ்ப்பாண மக்களுக்கும் இந்த காதல் ஓரளவுக்கு தெரிந்த நிலையில் இருந்தது. பொதுவாகவே காதல் கண்ணை மறைத்துக் கொள்ளும் என்பார்கள். ஆனால் கிட்டுவை பொறுத்தவரை அவர் ஆன் சிந்தியா மீது கொண்ட அந்த காதல் அவரது தீர்க்கமான போர்க்குணத்தை ஒருபோதும் மறைத்ததாக பதிவு இல்லை. சிந்தியா அவரது பெற்றோருடன் வசித்த நிலையில் அந்த வீட்டு முன்றலில் வைத்து இடைக்கிடை சிந்தியாவை சந்திக்கும் வழக்கம் கிட்டுவுக்கு இருந்தது. அவ்வாறான வழக்கத்தின் அடிப்படையில் அன்று பொழுது சாயும் வேளை அவர் இரண்டாம் குறுக்கு தெருவுக்கு சென்றார். ஆனால் அந்த குறுகிய வீதியில் தன்னை எதிர்பார்த்து ஒரு உருவம் கைக்குண்டு ஒன்றுடன் பொறி வைத்து காத்திருப்பதை கிட்டு அறிந்திருக்கவில்லை. அப்போது கிட்டுவின் இடுப்பில் அவருக்கு பிடித்த Smith and Wesson Magnum point three five seven துப்பாக்கி இருந்தது. சிந்தியாவின் வீட்டின் முன்னால் கிட்டுவின் லான்சர் நின்றதும் தனது வருகையை தெரியப்படுத்தும் வகையில் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு அழைப்பு குரலை வெளிப்படுத்தியபடி வாகனத்தின் கதவை திறந்தார் கிட்டு. வாகனத்தின் கதவை திறந்த கிட்டு தனது வலது காலை தரையிலே வைத்தார். அந்த வேளை தான் எதிர்பார்த்த இலக்கான கிட்டர் அந்த இடத்துக்கு வந்துவிட்டதை அறிந்து அவருக்காகவே காத்திருந்த உருவமும் தனது இயங்கி நிலையை ஆரம்பித்தது. லான்சரின் கதவு திறந்து கிட்டு தனது வலது காலை தரையில் வைத்ததுதான் தாமதம். யாரோ ஒருவர் வாகனத்தின் பின்னாலிருந்து ஓடிவரும் தடதடப்பு ஓசை கேட்கிறது. கிட்டுவோ சாந்தமணியோ நிக்ஷனோ ஓடி வருவது யார் என சுதாகரிப்பதற்குள் ஏதோ ஒரு பொருள் வாகனத்தின் முன்கண்ணாடி பகுதியால் வாகனத்துக்குள் தொப்பென விழுந்தது. எல்லாமே கணநேரம்தான். நடந்தது என்ன என சுதாகரிப்பதற்கிடையில் வாகனத்துக்குள் விழுந்த உள்ளூர் தயாரிப்பு கைக்குண்டு வெடித்து சிதறியது. வலதுகால் வாகனத்தின் வெளியே வைக்கப்பட்ட நிலையில் இடதுகால் வாகனத்தினுள்ளே இருந்தது. வாகனத்துக்குள் வெடித்த குண்டு அவரது இடதுகாலை கடுமையாக படுகாயப்படுத்தியது. முன்னிருக்கையில் இருந்த அவரது மெய்ப்பாதுகாவலர் சாந்தமணியும் காயமடைந்தார். தாக்குதலாளியின் இலக்கு தனது கைக்குண்டு வீச்சில் கிட்டு கொல்லப்பட வேண்டும் என்பதாக இருப்பதற்கு அறிகுறியாக வாகனத்துக்குள் கைக்குண்டு எறியப்பட்டது. ஆனால் தாக்குதலாளி எதிர்பார்த்தது போல கிட்டு இந்த தாக்குதலில் கொல்லப்படவில்லை. மாறாக படுகாயமடைந்தார். காலில் காயமடைந்த கிட்டு பெரும் உதிரப்பெருக்குடன் வீதியில் விழுந்தார். வீதிக்கு அருகே சாக்கடை எனப்படும் கால்வாய் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் படுகாயமடைந்திருந்த அந்த வேளையிலும் அவரது கரம் இடுப்பில் இருந்த Magnum point three five seven துப்பாக்கியை வேகமாக உருவி தாக்குதலாளியை நோக்கி சில வேட்டுக்களை தீர்த்தது.
ஆனால் கைக்குண்டு வெடிப்பால் ஏற்பட்ட பெரிய காயமும் அந்த வெடிப்பால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் கடுமையான உதிரப்பெருக்கும் தாக்குதலாளியை நோக்கி கிட்டு துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்த போதும் அந்த துப்பாக்கி ரவைகள் துல்லியமாக தாக்குதலாளியை தாக்கவில்லை என்பதால் தாக்குதலாளி மங்கிய இருளில் ஓடி மறைந்தார். ஆனால் தான் எறிந்த கைக்குண்டால் நிச்சயமாகவே கிட்டுவின் கதை முடிந்திருக்கும் என நினைத்த தாக்குதலாளி கிட்டு இப்படி திருப்பிச் சுடுவார் என நினைத்து பார்த்திருக்கவும் முடியாது. ஆனால் அதுதான் நடந்தது. உதிரப் பெருக்குக்கு உள்ளாகி கிட்டு மயங்கி சரிந்த நிலையில் அவரையும் தாக்குதலில் காயமடைந்த சாந்தமணியும் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். யாழ் மருத்துவமனையே ஒட்டுமொத்தமாக பரபரத்தது. காயப்பட்ட நிலையில் கொண்டு வரப்பட்டவர் சாதாரண ஆள் அல்ல. கோட்டையிலிருந்து இராணுவம் வெளியேற முனையும் போதெல்லாம் கொட்டடி முதல் ஹாஸ்பிட்டல் அடிவரை யாழ் நகர வீதிகளால் ஓடித்திரிந்த கிட்டுவல்லவா காயமடைந்து விட்டார். யாழ் மருத்துவமனையே பரபரத்துக் கொண்டது. துரித கதியில் கிட்டுக்குரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் சிகிச்சையின் ஒரு கட்டத்தில் கிட்டுவின் சுவாசம் திடீரென நின்றுவிட்டது. எல்லாம் முடிந்தது என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்ட நிலையில் நின்று போன சுவாசத்தை மீண்டும் மீளெடுக்கும் முயற்சியில் மருத்துவ பணியாளர்கள் இயங்கினர். மருத்துவ பணியாளர்களின் முயற்சி வீணாகவில்லை. மீண்டும் சுவாசிக்க ஆரம்பித்தார் கிட்டு. ஆனால் கைக்குண்டு வெடிப்பால் கடுமையாக சேதப்பட்ட அவரது இடதுகாலின் பாகம் முழங்காலுக்கு மேலே துண்டிக்கப்பட்டது. கிட்டுவின் கால் துண்டிக்கப்பட்டவுடன் அவரது இராணுவ சேவை முடிவுக்கு வரும் என பலருமே எதிர்பார்த்தனர். ஆனால் சில வருடங்களுக்கு பின்னர் அவர் வங்கக்கடலில் தனது தோழர்களுடன் பலியாகிக் கொண்ட போது தளராத துணிவுடன் களமாடினாய் என்ற வரிகள் அவருக்கான அஞ்சலியாக செலுத்தப்பட்டதிலிருந்து கால் துண்டிக்கப்பட்டவுடன் கிட்டு இராணுவ ரீதியில் முடங்கிக் கொண்டாரா இல்லையா என்பதற்குரிய பதிலையும் வழங்கிக் கொள்ளக்கூடும். கிட்டு மீதான தாக்குதல் செய்தி குடாநாட்டில் விரைவாக பரவியது. எங்கும் எப்படி இது நடந்தது என்ற குழப்பம்தான். விடுதலை புலிகளின் முகாம்களுக்குள்ளேயும் இந்த கேள்வி எதிரொலித்துக் கொண்டது. அதுவும் கிட்டுவுக்கென ஒரு உள்ளூர் புலனாய்வு அமைப்பு ஐடியா வாசுவின் தலைமையில் இயங்கியிருந்தது. ஆனால் கிட்டு மீதான தாக்குதல் நடப்பதற்கு முதல் மாதம்தான் நாவற்குழி முகாமுக்கான தயார்படுத்தல் தாக்குதலில் விடுதலை புலிகள் இன்னொரு பேரிடியை சந்தித்திருந்தனர். நாவற்குழி முகாம் தாக்குதலுக்காக தயார்படுத்தப்பட்ட தண்ணீர் தாங்கியில் நீர் ஒழுகியதால் அவசரமாக செய்யப்பட்ட வெல்டிங்கின் வெப்பத்தால் ஏற்பட்ட இந்த பேரழிவுகரமான வெடிப்பில் பொன்னம்மான் கேடில் சுட்பட்ட பன்னிரண்டு விடுதலை புலி உறுப்பினர்களும் முப்பத்தி ஒரு பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இதற்கும் அப்பால் பொதுமக்கள் மற்றும் விடுதலை புலிகள் என ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தனர். விடுதலை புலிகளின் வரலாற்றில் இடம்பெற்ற தற்செயலான குண்டுவெடிப்புகளில் இது ஒரு பெரும் கருமையான பதிவு. கைதடியில் அந்த தண்ணீர் தாங்கி வாகனம் வெடித்த இடத்தை விவரித்துக் கொள்ள முடியாது.
மன உறுதி கொண்ட கிட்டு கூட அந்த இடத்தை கண்டு கடுமையான அதிர்ச்சி அடைந்திருந்தார். இந்த சம்பவத்தில் கிட்டுவின் புலனாய்வு பிரிவை கவனித்துக் கொண்ட வாசுவும் கொல்லப்பட்ட நிலையில் ஏறக்குறைய ஒரு மாத காலத்தின் பின்னர்தான் கிட்டு மீதான தாக்குதல் இடம்பெற்றது. கிட்டு மீது கைக்குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் தாக்குதலாளி அந்த இடத்தை விட்டு வெகு தூரம் ஓடி தப்ப முடியாது என்ற அடிப்படையில் இரண்டாம் குறுக்கு தெருவுக்கு அருகிலுள்ள சகல வீதிகளையும் மூடிய விடுதலை புலிகள் அங்கு சல்லடை தேடுதல் நடத்தினர். பல இளைஞர்கள் சிறிது நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டனர். எனினும் அவ்வாறாக தடுத்து வைக்கப்பட்டவர்கள் அனைவரும் உடனடியாக விடுவிக்கப்பட்டனர். இப்போது எல்லோர் மனதிலும் ஒரே கேள்விதான், உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட இந்த குண்டை எறிந்த தாக்குதலாளி யார்? இது புலிகளை மட்டும் குடைந்த வினா மட்டுமல்ல, உள்ளூர் மக்களையும் குடைய ஆரம்பித்த ஒரு வினா. ஒருவேளை கிட்டுவால் சுட்டுக் கொல்லப்பட்ட டெலோவின் தலைவர் ஸ்ரீ சபாரட்னத்தின் அதியுச்ச விசுவாசி ஒருவர் தனது தலைவரின் மரணத்துக்கு பழிவாங்க பழிவாங்கிக் கொள்ளும் வகையில் கிட்டு மீதான தாக்குதலை நடத்தியிருக்க முடியுமா? அல்லது இபிஆர்எல்எஃப் காரர்கள் இதனை நடத்தியிருக்க கூடுமா? இவையாவும் இல்லையென்றால் இரண்டாம் குறுக்கு தெருவுக்கு அதிக தூரத்தில் இல்லாத யாழ்ப்பாணம் கோட்டை இராணுவ முகாமிலிருந்து ஆழ ஊடுருவல் உத்தியுடன் புறப்பட்டிருக்க கூடிய ஒரு உதிரி இந்த தாக்குதலை செய்துவிட்டு மீண்டும் கோட்டை முகாமுக்குள் நுழைந்திருக்கலாமா என்ற ஐயங்களும் இருந்தன. டீப் பெனிட்ரேஷன் அல்லது லாங் ரேஞ்ச் பெனிட்ரேஷன் எனப்படும் இந்த ஆழமான ஊடுருவல் யுக்தி இரண்டு தரப்பாலும் தமக்கு தமக்குரிய எதிரிகளின் பகுதியில் செயற்படுத்தப்பட்ட விடயம் ஒளிவு மறைவான விடயம் அல்ல. ஆனால் எண்பத்தி ஏழாம் ஆண்டில் கோட்டை முகாமிலிருந்து படையினர் வெளியேற முடியாத வகையில் விடுதலை புலிகளின் சுற்றுக்காவல் அணிகள் அந்த முகாமை சுற்றி காவல் இருக்கும் போது அங்கிருந்து படையினர் ஒருவர் வெளியே வந்து இந்த தாக்குதலை செய்வது கடினம் என்பது யதார்த்தமாக துரித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் பின்னிய நாட்களில் ஸ்ரீலங்கா படையினரின் இவ்வாறான ஆழ ஊடுருவும் அணிகள் வன்னியில் விடுதலை புலிகளின் சீருடையில் உலாவி கிளைமோர் தாக்குதல்களை நடத்தும் அளவுக்கு நாசகாரங்களை செய்த சம்பவங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இவ்வாறான ஒரு ஊடுருவலுக்கு சாத்தியம் இல்லாததால் தாக்குதலாளி நிச்சயமாகவே உள்ளூர்வாசியாகத்தான் இருக்க முடியும் என்ற ஐயங்கள் வலுவடைந்தன. அவ்வாறாயின் யார் அவர்? ஒருவேளை இந்தியாவின் ரோ அமைப்புடன் தொடர்பு கொண்டதாக விடுதலை புலிகளால் பின்னர் குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட மாத்தியா எனப்படும் கோபாலசாமி மகேந்திர ராஜாவின் மேற்பார்வையில் இருந்த பீட்டா டூ புலனாய்வு பிரிவில் இருந்த ஒருவரின் வேலையா இது என்ற ஐயங்களும் பின்னாளில் எழுந்திருந்தன. விடுதலை புலிகளை பொறுத்தவரை எண்பத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் இருந்து டொசிஸ் என்ற குறியீட்டு பேரில் புலனாய்வு பிரிவு ஒன்று அவர்களுக்கு இருந்தது. Tiger Organisation Security Intelligence Service என்பது T O S I S என்ற டோசிஸின் அர்த்தம். இதன் தமிழாக்கத்தை புலி அமைப்பு பாதுகாப்பு புலனாய்வு சேவை எனவும் எடுத்துக்கொள்ளலாம். பின்னாளில் குறிப்பாக எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பொட்டமானின் பொறுப்புக்கு டோசிஸ் என்ற பின்னர்தான் டோசிஸ் டொப்பாகியமை வேறு விடயம். எனினும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே புலிகளின் டோசிஸ் இயக்கத்தில் இருந்தது உண்மைதான்.
கிட்டு மீதான கொலை முயற்சியின் பின்னணி இன்று வரை துல்லியமான வெளிப்படுத்தல்களை செய்யவில்லை. ஆயினும் தேச துரோகி ஒருவரின் கைக்குண்டு வீச்சில் கிட்டு காயமடைந்ததாக விடுதலை புலிகளின் பதிவுகளில் குறிப்பிடப்பட்டன. இந்த நிலையில் கிட்டு மீதான தாக்குதலின் பின்னர் கிட்டுவை நேசித்த காரணத்தால் அருணா என்ற புலிகளின் பிரபலமான இன்னொரு முகம் செய்த ஒரு காரியமும் இன்னொரு கரும்பதிவை ஏற்படுத்தி கொண்டது. கிட்டு மீதான நேசிப்பு சொற்ப நேரத்தில் அருணாவின் கண்களை மறைத்து கிட்டு மீதான தாக்குதலுடன் எந்த வகையிலுமே தொடர்பு இருப்பதற்கு சாத்தியமற்ற வகையில் புலிகளின் தடுப்பு காவலில் இருந்தவர்கள் மீதே இந்த துன்பியல் மரணங்கள் விழுந்தன. கிட்டு மீதான தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தியை அறிந்து சீற்றத்துடன் புறப்பட்ட அருணா இந்துலேடிஸ் எனப்படும் இந்து மகளிர் கல்லூரிக்கு அருகிலுள்ள வீதியொன்றில் இருந்த வீட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மாற்று இயக்க உறுப்பினர்கள் மீது சரமாரியான துப்பாக்கி தாக்குதலை நடத்திவிட்டார். அருணா நடத்திய இந்த துன்பியல் தாக்குதல் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களின் உயிர்களை காவு கொண்டு கந்தன் கருணை படுகொலைகள் என்ற இன்னொரு அவல பதிவையும் உருவாக்கிவிட்டது. விடுதலை புலிகளின் அணியொன்று கடல் மார்க்கமாக தமிழகத்துக்கு வண்டியில், அதாவது படகில் சென்று கொண்டிருந்த போது ஸ்ரீலங்கா கடற்படையின் தாக்குதலுக்கு அந்த படகு இலக்காகிய வேளை படகு மூழ்கடிக்கப்பட்ட பின்னர் ஸ்ரீலங்கா கடற்படையால் அருணா பிடிக்கப்பட்டார். ஆனால் அவ்வாறாக பிடிபட்ட அருணா தனது உண்மையான அடையாளத்தை மறைத்து புலிகளால் கூலிக்கு அமர்த்தப்பட்ட ஒரு ஓட்டி, அதாவது படகை செலுத்துபவர் என்ற அடையாளத்தில் படையினரின் பெரும் அவதானிப்பு இல்லாமல் படையினரின் முகாமிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா படையினருக்கும் இடையில் இடம்பெற்ற கைதிகளின் பரிமாற்றத்தில் விடுதலை புலிகள் இந்த ஓட்டியையும் பரிமாற்றமாக பெற்றுக் கொண்டனர். கைதிகளின் பரிமாற்றத்தில் விடுவிக்கப்பட்ட அருணா சொற்ப தூரத்தில் இருந்த விடுதலை புலிகளின் அணிக்கு சென்றபோது அங்கிருந்த போராளிகள் அருணா என கூவி அழைத்து கட்டியணைத்து ஆரவாரப்பட்ட போதுதான் இவ்வளவு நாளும் புலிகளுடன் தொடர்பற்ற கூலிக்கு அமர்த்தப்பட்ட ஒரு படகோட்டியாக பாசாங்கு செய்து தமது காவலில் இருந்தவர் சாதாரண ஓட்டியல்ல, அவர் புலிகளின் முக்கிய புள்ளியான அருணா என்ற உண்மை ஸ்ரீலங்கா படையினருக்கே உரைத்தது. ஸ்ரீலங்கா படைமுகாமிலேயே சமயோசிதமாக செயற்பட்ட அதே அருணா நிராயுதபாணிகளாக தடுத்து வைக்கப்பட்ட மாற்று இயக்க கைதிகளின் விடயத்தில் ஏன் அவசரப்பட்டுக் கொண்டார் என்பது இன்று வரை கரும்புள்ளி பின்னணியுடன் எழுப்பப்படும் வினாவாகத்தான் உள்ளது.